ஸோ அதாவது பால் குடிச்சிருச்சு, வயிறு பால் குடிச்சு வயிறு கட்டிக்குது, அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வயிறு உப்பசமாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது அதையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அட் the same time குட்டி வாங்கும்போது எந்த மாதிரி குட்டி வாங்கணும் இதெல்லாம் வந்துட்டு பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஆடுகளுக்கு சளி பிடிச்சிக்கிச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுறது இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி மடி நோய் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு அஞ்சு விதமான டாபிக் வந்துட்டு இப்போ நம்ம இந்த ஒரு வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இதுக்கு எல்லாம் இதில் ஏதாச்சும் ஒரு ஒரு இஷ்யூ கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு வந்துட்டு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஆடு வளர்ப்பில் ஒரு பேசிக்காக இந்த அடிக்கடி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் இது எல்லாமே. இது அதனால தான் வந்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோவில் நான் இதை சொல்லிடுறேன். ஓகேங்களா? இது தனித்தனியாக வீடியோ போட முடியாதுன்றதுக்காக ஒரே வீடியோவில் சொல்லிடுறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் போகிற ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் அடிச்சு வந்து நீங்கள் அப்படியே மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு பிறந்த குட்டிகளுக்கு தான் நடக்கும். அதாவது குட்டி பிறந்த உடனே பால் குடிச்சிட்டு வயிறு வந்துட்டு கட்டிக்குது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய பேர் கேட்பாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க எனக்கெல்லாம் கூட. ஸோ ஃபஸ்ட்டு குட்டி ஒரு ஒரு ப பத்துலேருந்து பதினஞ்சு நாள் குட்டி வந்துட்டு குட்டி போடும். குட்டி போட்டு வந்துட்டு வயிறு அதை குடிச்சிட்டு நிறைய குடிச்சிடும், குடிச்சிட்டு கட்டிக்கும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா தாய்ப்பால் வந்துட்டு அந்த ஆடோட தாய்ப்பாலை கொஞ்சம் கறந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவு அந்த தாய்ப்பால் வந்துட்டு விளக்கெண்ணெய் விட்டுக்கணும். அதாவது எ எவ்வளோ குடிக்குமோ அவ்வளோ கறந்துக்கணும். எவ்வளோ கொடுக்க போகிறீங்களோ ஆட்டுக்கு அவ்வளோ கறந்துக்கிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வெங்க விளக்கெண்ணெயை நீங்கள் விட்டு நல்லா கலக்கிக்கணும். நல்லா கலக்கிட்டு அதை வந்துட்டு அந்த குட்டிக்கு கொடுக்கணும். அப்படி குட்டிக்கு கொடுத்தோன்னா ஒரு மத்தியானம் கொடுத்தீங்க அப்படின்னா ஈவினிங்குள்ளே வந்துட்டு அந்த வயிறு கட்டி இருக்குது பற்றியா அது வந்துட்டு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்துட்டு அது மோஷன் போயிடும். ஓகேங்களா? அன்றைக்குள்ளவே அது சரியாயிடும். ஓகேங்களா? இது வந்துட்டு பிறந்த பத்து நாள் குட்டி பதினஞ்சு நாள் குட்டிக்கெலாம் இந்த மாதிரி ஆகும். ஓகேங்களா? இது வந்துட்டு குட்டிகளுக்கு நான் சொல்கிறேன். அடுத்துங்களா? அடுத்தது வயிறு உப்பசத்துக்கு என்ன பண்ணுறது, ஜீரண கோளாறு ஆகுது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. நான் இதை பற்றி நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கேன் நம்மளுடைய சேனலில். இப்போ ரீசெண்டில் கூட ஒரு நாலு ரெண்டு மூணு வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இருந்தாலுமே இந்த ஒரு ட்ரிக்கையும் நான் சொல்கிறேன், இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஆட்டுக்கு வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம், அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து நல்லா புழிஞ்சிக்கணும். புழிஞ்சு விட்டுக்கணும். அந்த ஒரு எலுமிச்சம்பழ சாறில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு போட்டுக்கணும். புரியுதா? இப்போ நான் சொல்கிறது வந்துட்டு பெரிய ஆட்டுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இது சின்ன ஆட்டுக்கு வந்து அப்படியே அதுலேருந்து கலந்து அப்படியே கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஒரு ஒரு ஆட்டுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவு சோடா உப்பு போட்டுக்கணும். அதேமாதிரி அது கூட இஞ்சியும் போட்டுக்கணும். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு மூணு ஸ்பூனு சர்க்கரை, நம்ம இந்த சர்க்கரை இருக்குது பார்த்தியா, சுகர், அது கொஞ்சம் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி அப் இது எல்லாத்தையுமே சேர்த்து வடிகட்டணும். வடிகட்டி அந்த தண்ணி மாதிரி வரும். அதை வந்துட்டு நீங்கள் ஆடுகளுக்கு உள்ளே கொடுத்துடணும். அதாவது வாய்க்குள்ளே சிரிஞ்சு விட்டு இழுத்து அதை வாய்க்குள்ளே அடிச்சிட்டிங்கன்னா அது வந்துட்டு ஜீரண கோளாறு உடனே சரியாகும். இது வந்துட்டு இதுவும் ஒரு ட்ரிக்கு. அதனால் வந்துட்டு நான் சொல்கிறேன், இதுவும் ஒரு டிப்ஸ். இதுக்கு முன்னாடி நான் நிறைய போட்டிருக்கேன், அதுவும் அது கூட இதையும் சேர்த்துக்கோங்க. இதை பண்ணாலுமே வந்துட்டு ஏன்னா அதில் இருக்கிற பொருள் ஒரு சிலது கிடைக்காம போகலாம், இதில் இருக்கிற மாதிரி பொருள்கள் உங்கள் வீட்டில் அவைலபிளாக இருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நான் இதை சொல்லி வச்சுருக்கேன். ஸோ இதையும் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இதுலேயும் வந்துட்டு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி ஆடுகளுக்கு வந்துட்டு மாவு பொருள்லாம் அதிகமாக கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த ஆடு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கழி, அதாவது மாவு கண்டென்ட் இருக்கிற பொருள் லைக் இந்த மாதிரி அந்த கோதுமை, அப்புறம் மக்காசோளம், இந்த அரிசி, இந்த மாதிரிலாம் மாவு கண்டென்ட் இதெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அதிகமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு குட்டி கழிய ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சமாக கொடுங்க. அப்படி கழிஞ்சிச்சுனாலும் குட்டி கழியிறதுக்கு நான் டேப்லெட்டும் சொல்லியிருக்கேன், இயற்கை மருத்துவமும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு அதையும் ஃபாலோ ஃபாலோ பண்ணிங்க. இது எல்லாமே என் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் குட்டி வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தரமான குட்டியாக வந்துட்டு வாங்கணும். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸ்க்காக வாங்குறீங்க, ஆடு வந்துட்டு வளர்க்குறீங்க, கறிக்காக வாங்குறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு நல்ல நோஞ்சானா இருக்கிற குட்டி கூட நல்லா சந்தையில் போயிட்டு ஒரு நானூறுரூவா முந்நூறுரூவா கொடுத்து கூட அந்த குட்டியை வாங்கிட்டு வந்துட்டு பால் கொடுத்து தேத்திக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சிலர் இருக்காங்க, தேத்தி அதை வந்துட்டு கறிக்கு விற்றுருவாங்க. அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பீப்புளும் இருக்காங்க. ஒரு சிலவங்க வந்துட்டு ஆடு வளர்த்து அதுலேருந்து நம்ம வளர்ப்பு முறையை பிஸ்னஸாக அதை பண்ணணும் பெரிய லெவலில் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த மாதிரி குட்டிலாம் போயிட்டு வாங்கிட்டு வராதிங்க. நீங்கள் வந்துட்டு தரமான குட்டியாக வாங்குங்க. வாங்கும்போதே வந்துட்டு நல்லா நீட்டும் போக்குமா எப்படி செலக்ட் பண்ணி வாங்கணுங்கிறதுலாம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். குட்டி எப்படி வாங்குறது, ஆடு எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் பர்பஸ்க்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஆடுகளை வந்துட்டு நல்ல தரமான குட்டியாக பார்த்து வந்துட்டு வாங்கிட்டு வந்து வளர்க்குறது நம்மளுடைய பிஸ்னஸ் பர்பஸுக்கு அதுதான் வந்துட்டு பெனிஃபிட்டாக இருக்குமே தவிர, நம்மளுக்கு சீப்பாக கிடைக்குது நோஞ்சா மாதிரி இருக்கிற குட்டி நம்ம வாங்கிட்டு போய் நம்ம வளர்த்திக்கலாம், நம்ம தேத்தி பால் விட்டு வளர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா அது கம்பல்சரி எப்படி இருந்தாலுமே அது உங்களுக்கு லாஸில் தான் போய் முடியும். அது என்ன தான் நீங்கள் பால் கொடுத்து வளர்த்தாலும் அதை நீங்கள் அந்த அந்த அளவுக்கு வந்துட்டு இது நீங்கள் கொண்டு வர முடியாது. ஓகேங்களா? அப்படிங்கிறத நீங்கள் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு சளி தொல்லை நிறைய வரும். சளி பிடிச்சிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சளி பிடிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலுமே இதுலேயும் சொல்கிறேன். ஆனால் அதில் சொன்ன மாதிரியே இது இருக்காது, இது வேறு மாதிரி சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இது கவனிச்சுக்கோங்க. ஆடு சளி பிடிச்சிச்சின்னா சாம்பிராணி புகை போடணும். இது எப்படின்னா தும்பச்செடி, வேப்பந்தழை, அப்புறம் மஞ்சள் கட்டி, மஞ்சள் கட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா, கட் க அந்த கட்டி மஞ்சள், அந்த மஞ்சள், அப்புறம் மிளகா, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு கரண்டியில் நெருப்பு அள்ளிக்கிட்டு அந்த நெருப்புல இல்லை ஒரு பிளேட்லேயோ நெருப்பு நல்லா தணலில் அள்ளிக்கிட்டு அதில் வந்துட்டு இந்த தழை, இந்த தும்பத்தழை, வேப்பந்தழை, அப்புறம் இந்த மஞ்சள் கட்டி, அப்புறம் மிளகாலாம் போட்டு ஒரு மூணு நாளைக்கு வந்துட்டு ஈவினிங் டைமில் புகை காட்டணும். அதாவது பட்டிகளுக்குள்ளே இப்படி புகை காட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அது மிளகாலாம் போட்டிருக்கிறதுனால அந்த புகைலாம் வந்துட்டு ஆடுகளுக்கு போகும்போது அது வந்துட்டு தும்ப ஆரம்பிக்கும். தும்மல் வரும் அந்த ஆடுகளுக்கு. அப்படி தும்மல் வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற சளிலாம் வெளியே வந்துடும். ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு மூணு நாளைக்கு நீங்கள் கண்டினியூஸாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி அந்த ஆடுகளுக்கு இருக்கக்கூடிய சளி பிரச்சனைலாம் வந்துட்டு சிம் இது வந்துட்டு க்யூர் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன வகையான ஒரு ட்ரீட்மெண்ட். இது எல்லாமே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே திடீர்னு ஓடி மெடிக்கலில் போய் போகிறதுக்கு பதிலாக வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்துட்டு நான் இப்போ இந்த மெடிக்கல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆ இந்த ட்ரிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இப்போ வந்து மடி மடி நோயெலாம் வந்து வரும்னு சொல்லுவாங்க. மடி ரொம்ப வீக்கமாகிடும், ஆடுகளுக்கு ரொம்ப வீக்கமாகிடும். இது எதுக்காக வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏன் வருதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
ஆடுகளுக்கு பிறந்த உடனே வந்துட்டு அந்த ஆடு அதுக்கு தேவையான பாலை வந்துட்டு சுரந்துக்கிட்டே இருக்கும் மடியில். அந்த பாலை வந்துட்டு கம்பல்சரி அவங்க வெளியே எடுக்கணும். ஓகேங்களா? வெளியே எடுத்து எடுத்து அது எம்டி ஆகணும் மடி. அப்போ தான் வந்துட்டு அதெல்லாம் வராது. இது என்ன ஆகும்னா இந்த குட்டி ஆடு ஒன்று பால் அதுவாக வாலண்டியராக போயிட்டு குடிக்காது, இல்லை இவங்களும் பிடிச்சி விட மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த ஆளுக்கும் தெரியாது. ஸோ அதனால் வந்துட்டு குட்டியும் குடிக்காமல் இப்போ குடிக்காது, ஒரு சில குட்டிலாம் குடிக்கவே குடிக்காது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் குட்டி தான் குடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த பால் அப்படியே அதிலேயே ஸ்டோர் ஆகிடும். அப்படி ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா மடி நோய் கண்டிப்பாக வரும். நீங்கள் என்ன பண்ணணும், இன்னும் குடிக்கலையா அந்த ஆளை அந்த ஆடை பால் கறந்து நம்ம புட்டி பால் போ அது கறந்து அதை புட்டியில் ஊற்றி அதை வந்துட்டு பால் கொடுக்கணும். இது ஒரு முறை. இல்லை அப்படின்னா அதை கறந்து எடுத்துடணும். ஓகேங்களா? இது ரெண்டாவது முறை. கறந்து விட்டுறணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஆடுகளுக்கு மடி நோய் வராது. இன்கேஸ் வந்துட்டு மடி நோய் வந்துருச்சு அப்புறம் நான் என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் வேறு வழியே கிடையாது. மடி நோய் வந்துருச்சு அப்படின்னா மடி வைக்க அந்த மாதிரி வந்துருச்சுன்னா உடனே கூப்பிட்டு டாக்டர் கூப்பிட்டு நீங்கள் பார்த்துடணும். இல்லைன்னா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இப்போ நான் சொன்னது எல்லாமே பால் குட்டிகளுக்கு வயிறு கட்டிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். அதேமாரி வயிறு உப்புசமாக இருந்தால் அதுக்கும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்துட்டே சிம்பிளாக என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதேமாதிரி குட்டி வாங்கும் போது எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் சளி பிடிச்சிக்கிச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். மடிநோய் வந்துருச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இது இப்போ நான் சொன்னது எல்லாமே எதுக்காக நான் உங்களுக்கு சொன்னால் இது எல்லாமே பேசிக்காக ஓகேங்களா. ஒரு ஆடு வளர்க்குற ஒரு ஆள் வந்துட்டு டெய்லி வந்துட்டு அவன் அந்த பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும், அடிக்கடி ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு புரியாமையே போயிடும். ஓகேங்களா? இது எல்லாமே தனித்தனியாக நான் இன்னும் எல்லா எல்லா இன்னும் நல்லா விரிவாக சொல்ல முடியும். ஆனால் இருந்தாலுமே இந்த ஒரே வீடியோவில் கொடுத்ததுக்கு காரணம் இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேசிக் ஐடியா உங்களுக்கு கிடச்சிருந்ததுக்காக தான் இது எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்து ஒரே வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு இது இது கரெக்டாக போய் சேருன்றதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கேளுங்க. இப்போ இதில் இதில் இருக்கும், இதுக்கு முன்னாடியே கூட இதில் இருந்ததே வீடியோவே நான் நிறைய கூட போட்டிருப்பேன். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு தனித்தனியாக போகிறதுனால உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு இதில் போட்டிருக்கேன். ஸோ இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஏன்னா நீங்கள் பர்சனலாக ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை INSTAGRAM ஐடிக்குள்ளே கொடுத்துட்டு அங்கே ஃபாலோ பண்ணி என்னை நீங்கள் பர்சனலாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி வீடியோக்களை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அண்ட் அப்டேட்டை பற்றி நம்ம அனுபவபூர்வமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ப்ரீவியஸில் ஃபைவ் இயர்ஸில். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Have a great day. Bye bye. See you the next video. Thank you.